ஒரு எடிட்டருக்கு எப்பவுமே பேக்டா இருக்கணும் அது நிச்சயமாக எவராக தான் இருக்க முடியும் சூப்பர் ஸ்டார் முதல் எந்த ஸ்டாராக இருந்தாலும் அவரோட ஒர்க் பண்ணி அந்த படத்தை ஹிட் ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்கக்கூடிய வேட்டை என் வசூல் வேட்டை எனக்கு எடிட்டர் அப்படின்னு நான் சொல்லுவேன் எங்க எடிட்டர்னு சொல்றது எங்களுக்கு என்னைக்குமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அந்த வார்த்தையை சொல்றேன் கம்பெனி எடிட்டர் அப்படின்னு சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் பிலோமன் ராஜ் அவர்கள் எல்லாருக்கும் வணக்கம் சயின்ஸ்னாவே கொஞ்சம் அலர்ஜி இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசை ஆசை இருந்தது ஆனால் டஃப்பாக இருக்குன்னு சொல்லி விஸ்காம் படிக்க வந்தேன் ஸோ ஒரு சயின்ஸ் கதையை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட சொன்னார் பாலா பாலா ஒரே கண்டிச்சு எனக்கு புரிஞ்சிச்சுன்னா ஆடியன்ஸ் புரிஞ்சிடும் பாலா ஸோ ஸோ அந் அது நான் எனக்கு புரிஞ்சு அதை புரிய புரிய வச்சிடறேன் ஸோ எனக்கு புரிஞ்சுனாவே நான் புரிய வச்சிருவேன் ஆடியன்ஸ்க்கு தான் சொன்னது ஸோ எனக்கு இந்த கதை நல்லா புரிஞ்சிருக்கு ஸோ அது உங்களுக்கு புரிய வச்சுருக்கேன் ஸோ நீங்கள் வந்து பதினோராந்தேதி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் கம் கம் தெருளது நன்றி நீங்க பதினோராம் சொல்லுங்க கங்கராச்சுலேஷன் எல்லா இடத்துல பல மேடைகளை நீங்க பல வெற்றிகளோடு சந்திக்கணும் அப்படிங்கிற வார்த்தைகளோட பிளாக் திரைப்படத்தின் இயக்குநர் கே ஜி பாலசுப்ரமணி அவர்களை பேச அழைக்கிறோம் வணக்கம் நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் நிறைய பேருக்கு தேங்க்ஸ் சொல்ல வேண்டியிருக்கு இந்த படம் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண உடனே கேமராமேன் பிவி சங்கர் அவர்கிட்ட தான் அந்த ஸ்கிரிப்டை ஃபஸ்ட்டு சொன்னேன் அவர் கேட்டவுடனே இருங்க இது வந்து நல்ல கம்பெனியில் சொன்னாதான் இது வந்து நல்லபடியாக கொண்டு வர முடியும் நான் வந்து பொட்டன்ஷியலில் பேசுகிறேன் பேசிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னாரு நான் அது டூ டேஸ்லேயே சொல்லிட்டாரு வாங்க பிரகாஷ் சார் கதை கேட்குறாரு நம்ம போய் கதை சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னாரு போய் பிரகாஷ் பாபு சாரை பார்த்தோம் கதை சொன்னோம் சொன்னோன்னா ஒரு பெருசாக இம்ப்ரெஸ் ஆன மாதிரி எனக்கு தெரில ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ணணும் எனக்கு பேசிக்காக ஒரு ஏதோ ஒன்று தேவைப்படுது கதை நல்லா இருக்குது ஆனால் அதுக்கு ஏதோ ஒரு லாஜிக் மாதிரி ஏதோ ஒன்று தேவைப்படுது அப்படின்னு சொன்னார் சரி நம்ம வேண்டான்னு தான் அப்படி சொல்கிறார் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு ஒன் வீக் டென் டேஸ் அப்படியே போயிடுச்சு அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்தே ஃபோன் வந்தது ஃபோன் வந்து நான் கேட்டனே ஒரு லாஜிக் மாதிரி ஒன்று பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அது பண்ணிட்டிங்களா அப்படின்னாரு சரி புரியவில்லை உண்மையாவே இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்காங்க போலருக்கு சரி அப்போ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவருக்கு கேட்ட சேஞ்ச் என்னென்னு நான் அப்புறம் அதுக்கப்புறம் தான் அதை டிகோட் பண்ணி அதை பண்ணி கொண்டு போய் சார் இந்த வாட்டி மறுபடியும் நரேஷன் பண்ணேன்னா எனக்கும் நான் ரேஷன் பண்ணுறதுங்க கஷ்டம் ஏற்கனவே சொல்லிட்டேன் நீங்கள் அதே இதோட இன்ட்ரெஸ்ட்டோட நீங்களும் கேட்பீங்களான்னு தெரில எனக்கும் அது அப்படியே சொல்ல முடியுமான்னு தெரில ஸ்கிரிப்டாக வேணால் கொடுத்தட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன் இல்லை நான் ஸ்கிரிப்ட் தான் கேட்கணும்னு நினச்சேன் நான் படிக்கணும் அப்படின்னாரு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் கொடுத்தோம் படித்தோம் படிச்சுட்டு ஒரு டூ டேஸ்லேயே மறுபடியும் கூப்பிட்டாரு கூப்பிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நல்ல டைம் பார்க்குற நல்ல நேரம் அந்த மாதிரி இதில் நம்பிக்கை இருக்கா அப்படின்னாரு இல்லை சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க சார் அப்படின்னா அப்போ இப்போ சைன் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி உடனே சொன்னார் நான் கதையை பற்றி எதாவது ஃபீட்பேக் சொல்லுவார் அகைன் வந்து நான் எதிர்பார்த்தது இல்லை அப்படி சொல்லுவார் அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு போனேன் ஆனால் அன்றைக்கி சைன் பண்ணிட்டு வந்துட்டோம் ஸோ அப்படிதான் அந்த படம் ஃபஸ்ட்டு சைன் பண்ணோம் அந்த நேரத்தில் பி வி சங்கர் அவருக்கு எனக்கு ரொம்ப நன்றி இந்த ஸ்கிரிப்டை கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துட்டு இது வரைக்கும் அவர் ஒன்றுமே என்னென்னு போயிட்டுருக்குது இருக்குது என்ன அப்டேட்டு எதுவுமே கேட்டதில்லை ரொம்ப எந்த ஒரு பிரதிபலன் பார்க்காம ஒரு என்னை அறிமுகப்படுத்தி வச்சு ஒரு பெரிய கம்பெனிக்குள்ளே கொண்டு போனது அவர் தான் சாரி பிரகாஷ் சார் அப்புறம் அதுக்கப்புறம் தான் தங்க சார் பிரபு சார் எல்லாமே அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு தங்க புபார் சார் வந்து எப்படின்னா அது ரொம்பவும் எங்களுக்குள்ள ஒரு மிக்ஸ்டான ஒரு இதுதான் சில நேரம் வரும் ரொம்ப நல்லா போக சில நேரம் சார் இப்படி வேண்டாம் சார் இப்படி வேண்டாம் சார்னு எங்களுக்குள்ளே நிறைய இது இருக்கும் ஆனால் எண்ட் ஆஃப் த டே வந்து தங்க பிரபார் சார் தான் வந்து என்ன சொல்கிறது ஃபுல் நம்மளை எப்படி சொல்கிறது இது இப்படி தான் இருக்கணும் போலாம் நீங்கள் யோசிக்கிறது வேறு ஆடியன்ஸ் வேறு அப்படிங்கிற அந்த அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரகாஷ் சார் சொன்னார்னு சொன்னேன் இல்லைங்களா நீ வச்சுருக்க ஸ்கிரிப்ட் ஒன்று இதை கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணணுன்னா ஒரு கேப் இருக்குன்னு அந்த கேப்பை வந்து செம்மையாக ஃபில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப லேட்டாக ஸ்கிரிப்ட் ஷூட் போகும்போது தான் எனக்கு வந்து அது புரிஞ்சது நம்ம வச்சுருந்த அந்த ரா வெர்ஷன் போயிருந்தோம்னா அது எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப அந்த நேரத்தில் தங்க புறார் சாருக்கு ரொம்ப நன்றி பிரபு சார் பிரபு சாரும் என்ன சொல்கிறது அவர் அவ்வளோவா இன்ட்ராக்ட் ஆக மாட்டார் ஸ்கிரிப்ட் சைடு அதுலாம் ஜஸ்ட்டு எப்போ படத்தை காமிக்கிறீங்க அப்படின்னு மட்டும் அப்பப்போ வந்து கேட்டு போவார் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான இது வேறு கூகுள் சார் அதுக்கப்புறம் கூகுள் சார் கோகுல் சார் வந்து எப்படி சொல்கிறதுனா இந்த ஸ்கிரிப்ட் நாங்கள் எப்படி ஷூட் பண்ணோங்கிறது அது உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும் அது முழுக்க முழுக்க இவருடைய ஒரு அது என்ன சொல்கிறது ஒரு ஒரு ஆர்கிடெக்சர் மாதிரின்னு வச்சுக்கலாமே இப்படி இப்படி இந்த இதை இங்கே எடுப்போம் இது இங்கே எடுப்போம் அப்படிங்கிற அந்த அந்த வந்து சொல்லுவோம்ல லெஃப்ட் பிரெயின் இல்லை ரைட் பிரெயின்னு சொல்லுவாங்க லெஃப்ட் பிரெயின் வந்து அனலட்டிக்கலா இருக்கும் ரைட் பிரெயின் வந்து கிரியேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல எனக்கு தெரிஞ்சு அவருக்கு அந்த லெஃப்ட் பிரெயின் வந்து ரொம்ப அதுன்னு நினைக்கிறேன் ஒரு விஷயம் கூட வந்து அவர் வந்து மிஸ் பண்ணவே மாட்டார்னு சொல்லுவோம் இல்லையா இந்த இது ஏன் அப்படி ஃப்ளிப்பா இருக்கு இது வந்து இப்படி இருக்கணும் அப்படின்பாரு யாருமே அதை நாங்கள் கவனிச்சிருக்கவே மாட்டோம் அது அவருக்கு மட்டுந்தான் அந்த சென்ஸ் அதாவது அரத்மெட்டிக்காக எந்த விஷயத்தையும் பார்க்குறது அது ஒரு க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கவரு அது அவ்வளோ அரத்மெட்டிக்காக பார்க்குறது இந்த லே அவுட் ரெடி பண்ணும்போது அவர் பா பார்த்துட்டு அவர் சொன்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் நாங்கள் கரெக்ட் பண்ணது அதெல்லாம் யோசிக்கும் போது நானே யோசிப்பேன் நிச்சயமாக இவர் வந்து அந்த இவருக்கு இந்த இந்த திசைண்டு பிரெயின் வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக ஒர்க் பண்ணுது போல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பிரோஸ் சார் பிலோ சார் வந்து நான் ஃபஸ்ட்லேருந்து வேண்டாம்னு சொன்ன ஒரே இல்லை அவர் தான் கம்பெனியில் எனக்கு வேண்டே வேண்டாம் சார் ஏன்னா எனக்கு வந்து நாளை யப்புனிலேருந்து எனக்கு ஒரு எடிட்டர் இருக்கு அப்படி சதீஷ்னு சொல்லி நாளை இருந்து ட்ராவல் பண்ணி வந்தோம் அவர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சோம் ஆனால் லாஸ்ட் மினிட்ல அவருக்கும் ஒரு பர்ஷ்னல் பிரச்சனைகள் நிறையா இருந்ததுனால பண்ண முடியல அப்புறம் பில்லோ சார் இதான் பண்ணுறாரு அப்படின்னு போனாங்க போன நாள்லேருந்து எங்களுக்கும் அவருக்கு ரொம்ப இது தான் கிளாஸ் தான் ஒரு ஷார்ட் இது பண்ணுறதுனா கூட பயங்கரம் நான் எம்படம்னு சொல்லுவேன் அவர் இது எம்படம் அப்படிம்பார் அவர் அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்க எண்ட் ஆஃப் த டே இது எம்படம் நான் தான் டைரக்டர் நான் தான் போய் மியூசிக் வாங்கினோம் நீங்கள் இதை வைங்க அப்படின்போது பயங்கரமாக இருக்கும் இந்த இதில் அமைதிப்படையில் அமாவாசை கேரக்டர் மாதிரி ஃபஸ்ட் நாள் போனப்போ அப்படியே பிலோவா பெரிய எடிட்ரு அப்படின்னு அப்படியே சரி இந்த ஒரு கரெக்ஷன் இப்படி அப்படின்னு ஆரம்பித்தோம் அப்புறம் கொஞ்ச நாள் போக போக நல்லா கேட்க ஆரம்பித்தேன் அப்புறம் படம் முடியும் போதெல்லாம் சண்டையே போட ஆரம்பித்தாச்சு அவரே சொல்லுவார் பல உங்களுக்கு நான் வச்சு கொடுத்துட்றேன் என்ன கேட்காதீங்க போங்க அப்படின்னு பாரு அந்தளவுக்கு சண்டை போடுவோம் எண்டாவது டைம் வாங்க சாப்பிட போகலாம் அப்படிங்கிற மாதிரி அதை எதையுமே மனசில் வச்சுக்க மாட்டார் அப்படி ஒரு இது அப்புறம் வேக் பிரச்சனை சார் அவர் சொன்ன மாதிரி அவர் டென் இயர்ஸாக தெரியும் ஷார்ட் பண்ணும்போது அவர் என்னோட ஷார்ட் ஃபிலிமில் நாளாக இயக்குநர்ல கிட்டத்தட்ட இப்போ பண்ணியிருக்க கதையை நாங்கள் அதுக்கு முன்னாடியே ஒருத்தர் இன்னொரு வெர்ஷன் சொல்லலாம் அந்த ஷார்ட் ஃபிலிம்மை அதை நாங்கள் எடுத்திருந்தோம் அதில் அவர் கிட்டத்தட்ட என்ன கேரக்டர் பண்ணியிருந்தாரோ அதோடைய இன்னொரு வெர்ஷன் கேரக்டர் தான் இப்போ இதுலேயும் பண்ணியிருக்காரு அன்னையிலேருந்து கூட ட்ராவல் பண்ணி பண்ணிகிட்டு ஒருத்தர் வேறு யாரையும் நம்ம மிஸ் பண்ணல அப்புறம் என்னுடைய டைரக்ஷன் டீமில் என்னோட அசிஸ்டன்ட்ஸ் ஜெனித் சுபன் ஆஷிக்

சார் சாம் சார் சார் அதே மாதிரி எப்படி பிலோ சார் எனக்கு வந்து இப்போ ஆர்கியூமெண்ட் ஆகிட்டே இருக்குமோ அது மாதிரி சாம் சார்ட்ட ஆர்கியூமெண்ட்டே இருக்காது ரொம்ப ஃப்ரெண்ட்லியா அப்படியே போனோன்னா ஆஹா இன்னும் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சாம் சார் என்ன சொன்னாலும் கேட்பார் ரொம்ப என்ன சொல்கிறது நம்ம ஒரு ஃபஸ்ட் பட் டேரக்டருங்கிற மாதிரி ஃபீல் பண்ணவே மாட்டோம் அப்படியே சார் பண்ணி பார்க்கலாம் சார் நம்மளே ஒரு நாள் சொல்லிவிட்டு நம்ம நல்லாது நம்ம நேற்று சொன்ன சஜஷனே நல்லா இல்லை அப்படிம்போ ஆனால் அவர் வந்து அதை வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார் அப்படிம்பார் அவ்வளோ நம்மளை கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கக்கூடிய ஒருத்தர் சாம்சார் அதே மாதிரி இப்போ அவரோட மியூசிக் வந்து இந்த படம் வந்து எப்படி அதை எலிவேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது நீங்கள் படமாக பார்க்கும்போது தெரியும் மியூசிக் இல்லாமல் அந்த படம் பார்க்குறதுக்கும் மியூசிக்கோட அந்த படத்தை பார்க்குறதுக்கும் அவ்வளோ அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது ஏன்னா ஏன்னா இது த்ரில்லருங்கிறனால நிறையா மியூசிக்ஸ் அண்ட் எஃபெக்ட்ஸை பேஸ் பண்ணி இருந்த படங்கிறதுனால அது அது சரியாக அந்த கேப்பில் அது உட்காந்தா தானே நல்லாயிருக்கும் அதை அவர் வந்து அதை கரெக்டாக கன்சீவ் பண்ணி கொண்டு வந்துட்டார் அப்படின்னு நினைக்கிறேன் சரி சரி சார் சார் ஜீவா சார் ஜீவா சார் வந்து ஃபஸ்ட் டைம் போய்ட்டு கதை சொல்லும்போது அதுக்கு முன்னாடி நிறையா ஹீரோஸ் பார்த்தோம் எல்லாருமே பார்ப்போம் அப்புறம் ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது அதுதான் இந்த கதையோட பெரிய ஒரு இது என்னென்னா கேட்ட உடனே உங்களுக்கு அப்படியே பயங்கரமாக பிடிச்சி போயிடும் சூப்பராக இருக்குல்ல அந்த கதை இது மாதிரி தான் ஒரு கதை பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க அப்புறம் ஒரு ஒன் வீக் டென் டேஸ்க்கு அப்புறம் இது இவ்வளோ கன்ஃபியூஷனாக இருக்குது இது வந்து கமர்ஷியலாக எப்படி இருக்கும் இது இப்போ அதர் ஸ்டேட்ஸில் பிஸ்னஸ் வச்சுருக்க சில ஹீரோஸ்லாம் போகும்போது இது அதர் ஸ்டேட்டில் தமிழில் பார்ப்பாங்க அதர் ஸ்டேட்டில் அது எப்படி இருக்கும் இப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கால்குலேஷன் பண்ணுவாங்க என் ஃப்ரெண்டுகிட்ட ஒருத்தரம் சொல்லுங்கள் இப்படி இங்கே ஒருத்தரம் சொல்லுங்க கேட்போம் சஜஷன் செகண்ட் ஒப்பீனியன் கேட்கணும் அப்படி இப்படின்னு நிறைய அப்படியே போயிட்டே இருக்கும் ஜீவா சார் வரைக்கும் ரொம்ப எப்படின்னா கூகுள் சார் சொல்லும்போது லெஃப்ட் பிரெயின் அப்படின்னு சொன்னணும் அந்த மாதிரி ஜீவா சார் வந்து இன்ஸ்டிங்ட் அப்படின்னு நினைக்கிறேன் அவருக்கு ஒரு இன்ஸ்டிங்டுனால் அதை ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு செகண்ட் ஒப்பீனியன் இல்லை எனக்கு அவர் கதை சொல்லி முடிச்சோன்னே எனக்கு பிடிச்சிருக்கு பண்ணலாம் அப்படின்னாரு சரி கட்டசிக்காக பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நம்ம சொல்கிறது தானே அப்படின்னு நினச்சேன் ஆனால் அதுக்கப்புறம் சைன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது தான் ஓகே இவர் சைன் பண்ணிட்டாருன்னா அப்போ கண்டிப்பாக பண்ணுறாரு போலருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு அதுக்கப்புறம் யார்கிட்டையும் செகண்ட் ஒப்பீனியன் கேட்குறேன் என் ஃப்ரெண்ட்ட கதை சொல்லுங்கள் மேனேஜர்கிட்ட சொல்லுங்க இல்லை வந்து இந்த மாதிரி வெல்விஷர் இருக்காரு அந்த மாதிரி எங்கேயுமே கதை செகண்ட் டைம் சொன்னதில்லை ஒரே டைம் தான் அதான் நான் சொல்றேன் இன்ஸ்டிங் அவர் ஒரு கதையை ஒரு முடிவு பண்ணார்னா அதை பண்ணிடுறாரு அப்படிங்கிறது ரொம்ப அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சிருந்தது அப்புறம் ஹீரோயின் பிரியா பவானி சங்கர் அவங்க வந்து என்ன சொல்றது இந்த கதையில் அவங்களுக்கு பிலோசர் சொன்ன மாதிரி தான் எனக்கு சயின்ஸ் ஃபிக்ஷன் எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு பிலோசர் எப்படி சொல்கிறாரோ அது மாதிரி தான் அவங்களுக்கும் அந்த ஒரு இது அவங்க வந்து ஒரு தடவை கதை கேட்டாங்க அப்புறம் வந்து கதையை படித்தாங்க ஸ்கிரிப்ட் வாங்கி படிச்சுட்டும் வந்து இன்னும் எனக்கு புரியல அப்படின்னாங்க சரி இன்னும் படம் தாங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோம் அப்புறம் அவங்க வந்து ஒரு கட்ஸ் தான் அவங்களுக்கு பிரபு சார் இருக்கார் கண்டிப்பாக வந்து நல்ல படம் தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த கட்ஸில் அவங்க வந்து உள்ளே வந்துட்டாங்க ஆனால் படத்தை வந்து ரொம்ப ஒரு அழகாட்டின ஒரு இது அவங்களுடைய இது நிச்சயமாக வந்து யாரையும் மிஸ் பண்ணல நினைக்கிறேன் அப்படி மிஸ் பண்ணியிருந்தான் நான் அவருடைய அடுத்த ஃபங்க்ஷனில் சொல்லிடுறேன் எல்லாருக்கும் நன்றி தேங்க்யூ

ஜீவா அவர்களை அழைக்கிறேன் பத்திரிகை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பிளாக் படம் அதாவது ஃபர்ஸ்ட்டு லைக் கதை சொன்ன உடனே எனக்கு உடனே பிடிச்சி போச்சு அப்படின்னா ஏன்னா பல ஹீரோஸ் கிட்ட சொல்லி ப பல டிராஃப்டை வந்து கிளியர் பண்ணி என்கிட்ட வரும்போது ரிஃபைன்டு டிராஃப்டாக வந்திருந்தது போலருக்கு ஸோ அப்போது அதை கேட்ட உடனே எனக்கு நமக்கு எந்த கரெக்ஷனோ எந்த இப்படி மாற்றுங்க இப்படி சொன்னால் இப்படி நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே சொல்லலை உடனே ரொம்ப ஒரு மைண்ட் லைக் மைண்ட் ட்விஸ்டிங்கான ஒரு ஃபிலிம் அவர் சொன்ன டேரக்டர் சொன்ன மாதிரி லெஃப்ட் பிரெயின் ரைட்டு பிரெயின்னு அப்படின்லாம் சொல்கிற மாதிரி கொஞ்சம் மக்கள் தான் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த தேர்ட் டேயே ஓப்பன் ஆகிடும்னு நினைக்கிறேன் ஸோ அந்தளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு மைண்ட் மைண்டை வந்து ஒரு சைக்கலாஜிக்கலான ஒரு ஃபிலிம்னு சொல்லலாம் த்ரில்லருன்னு சொல்லலாம் ஒரு ஸ்டேஜில் வேறு இது ஹாரராக கூட அப்படின்லாம் கூட ஒரு கன்ஃபியூஷன் வரும் அண்ட் விவேக் பிரசன்ன சார் சொல்கிற மாதிரி அவருக்கு வந்து இந்த என் போர்ஷன் வருமா அப்படின்னு கேட்டார் அவரோட போர்ஷன் தான் முக்கியமான போர்ஷன் இந்த படத்தில் ஏன்னா அவர் தான் ரொம்ப ஒரு ஒரு இந்த படத்துக்கான ஒரு எல்லா ஆன்ஸ் கொஸ்டின்ஸும் ஆன்சர்ஸ்க்கும் அதாவது இந்த படத்தோட கொஷ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் வந்து அவர் தான் கொடுப்பார் இந்த படத்தில் ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இது ஆக்சுவலி கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும் பீப்புள் வந்து ஒரு இந்த ப்ரைனை வந்து கொஞ்சம் ட்விஸ் பண்ணுற மாதிரி ஃபிலிமாக இருக்கிறதுனால கொஞ்சம் இப்போ இருக்கிற பசங்களாம் வந்து நிறைய இந்த யூடியூப்பு அது இது நிறைய எக்ஸ்போஷர் வந்துச்சு நிச்சயமாக இது வந்து இந்த கதை சொல்லும்போது எனக்கு வந்து அவங்க சொன்னாங்க இது வந்து ஒரு இங்கிலீஷ் படத்தோட ரீமேக் அப்படின்னு சொன்னாங்க பட் நான் அந்த படத்தை பார்க்கல ஐ ஸ்வர் அந்த படத்தை நான் பார்க்கவே இல்லை நீங்கள் சொன்ன கதையை அப்படியே வந்து நடிச்சிட்டேன் ஏன்னா அந்த படத்தை பார்த்து எதா இம்ப்ரூவைஸ் பண்ணுறோன்னு சொல்லி எதா கன்ஃபியூஸ் பண்ணிவிட போகிறோன்னு சொல்லி லைக் இந்த ஹோல் டீமோடு அப்படியே லைக் அப்படியே ஒன்றி போய் அந்த படத்தை பண்ணோம் கிட்டத்தட்ட எல்லாம் இந்த படம் ஃபுல்லாகவே பிளாக்னு சொன்னதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் ஃபஸ்ட்டு இந்த படம் ஃபுல்லாகவே நைட் ஷூட் தான் பண்ணோம் ஸோ கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு எங்களோட சிஸ்டம் எல்லாம் ஸோ ஒரு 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 இந்த ஸ்பேன் ஆஃப் டூ மந்த்ஸ் நாங்கள் இந்த படத்தை ஷூட் பண்ணோம் அண்ட் உண்மையிலே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எனக்கு ஒரு புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது அண்ட் இந்த என்னோட நிறைய ஒரு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்ன்னு சொல்லி பயங்கரமாக என்னை வந்து கொஞ்சம் வயசான ஆள் மாதிரி காட்டுறாங்க பட் இந்த டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் எனக்கு வந்து ஒரு புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது என்னோட ஃபர்ஸ்ட் டென் இயர்ஸில் வந்து நான் நிறைய கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்டலான ஃபிலிம்ஸ்லாம் பண்ண ட்ரை பண்ணேன் அந்த பாணியில் அந்த ஒரு இதில் இந்த படம் வந்து ஒரு லைக் இந்த நெக்ஸ்ட்டு ஒரு வர படங்களில் வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு புதுமையான ஒரு படமாக இருந்தது என்னோட சாதாரணமாக என்னோட பிக் ஃபேன் ஆஃப் த்ரில்லர் ஃபிலிம்ஸ் ஏன்னா எல்லாம் போய் பிடிச்சி கடைசியில் இவன் தான்ப்பா பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அது திரும்ப பார்க்கவே தோணாது அது செகண்ட் ஒரு ஒரு செ ரிப்பீட் ஆடியன்ஸ்க்கான ஒரு ஃபிலிமாக இருக்காது பட் இந்த படம் வந்து புரியறதுக்கே திரும்ப இன்னொரு வாட்டி பார்க்கணும் அதுக்கு அதாவது இந்த ஃபஸ்ட் டைம் அதாவது புரியறதுக்குனால் இந்த சென்ஸ் ஏதோ பயங்கரமாக சொல்கிறாங்க பட் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவை திரும்ப இன்னொரு வாட்டி பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும் ஸோ பாலா அவர்கள் வந்து உண்மையிலே இந்த இந்த கதையை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு அண்ட் வெரி ஃப்யூ கேரக்டர்ஸ் அந்த ஃப்யூ கேரக்டர்ஸ் ரொம்ப எங்கேஜிங்காக இருக்கும் சாதாரணமாக வந்து பல படங்கள் பல ஒரு சாங்கு அந்த மாதிரிலாம் இருக்கிறத விட இப்போது கொஞ்சம் எவ்வளோக்கு எவ்வளோ எங்கேஜிங்காக இருக்கும் அப்படின்னு இப்போ நான் வந்து சமீபத்தில் அந்த இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸோட ஹெட்ஸ் எல்லாம் மீட் பண்ணும்போது அவங்க வந்து இந்த லைக் இந்த இந்த அட்டென்ஷன் போகாமல் இருக்கிறதுக்காக தான் படங்கள் நிறைய எடுக்கிறாங்க ஏன்னா ஏதோ ஒரு காமெடி பார்க்குறோம் ஏதோ ஒன்று இது பண்ணுறோம் சாங் ஒன்று பார்க்குறோம் டக்குன்னு பசங்க வந்து வாட்ஸ்அப் பார்க்குறாங்க இன்ஸ்டாகிராம் பார்க்குறாங்க படம் ஓடினே இருக்கும் அப்படியே மேல இந்த பால்கனிலிருந்து பார்க்கும்போது பார்த்தா அப்படியே நிறைய ஃபோன்ஸ்லாம் ஆன் ஆகவே இருக்கும் அது ஃபோன் வந்து ஆன் பண்ணி அவங்களுக்கு அந்த என்டர்டெயின்மெண்ட் பிடிக்கல இந்த என்டர்டெயின்மெண்ட் பிடிக்கிற அளவுக்கு இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணும்போது நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரேம் மிஸ் பண்ணிட்டால் கூட ஐயோ கதை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஸோ நிச்சயமாக இந்த ஒரு படம் வந்து ஒரு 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 ரொம்ப வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும் சாதாரணமாக அது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஓல்டு வேர்ட் ஆயிடுச்சு இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபிலிம் அப்படிங்கிற மாதிரி பட் இந்த ஒரு படம் வந்து வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும் அதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஒரு படமாக இருக்கும் ஸோ இந்த இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸும் ரொம்ப மெனக்கட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ ஆப்வியஸ்லி கோகுல் இந்த படத்தோட சினிமாடாகிராஃபர் அவர் வந்து இந்த லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் அந்த லாஜிக் தான் லெஃப்ட் பிரெயினில் ப்ரோ அதுதான் அந்த அந்த லாஜிக் கிரியேட்டிவ் பிரெயின் இஸ் ஆல்வேஸ் என்ன வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம் அது கொஞ்சம் அனிமேஷன் மாயாஜாலம் அதெல்லாம் அதில் வரும் பட் இந்த படத்துக்கு வந்து அந்த லெஃப்ட் பிரெயின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது ஏன்னா இட் ஹேஸ் டு மேக் அ லாட் ஆஃப் லாஜிக் இந்த ஒரு இந்த லாஜிக் இருந்தால் தான் இந்த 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 ஸ்கிரிப்ட் இப்படி ஒர்க் ஆகும் ஸோ இட் வாஸ் லவ்லி வாக்கிங் வித் யூ கூகுள் அண்ட் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் அண்ட் ஆப்வியஸ்லி இந்த மாதிரி ஒரு படத்தில் வந்து நீங்கள் எல்லாருமே உங்கள் டீமுக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்டு ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் நான் தான் உங்களோட என்டர்டெயின்மெண்ட்டு ஏன்னா அந்த படம் ரொம்ப பயங்கரமான த்ரில்லராக இருக்கும் ரொம்ப ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டே ரொம்ப இன்டென்ஸாக இன்டென்ஸாக இருக்கும் அண்ட் டைலாக்ஸ்லாம் ரொம்ப ட்விஸ்டடாக இருக்கும் அண்டு ஈவன் பிரியா பவனி சங்கர் அவங்களும் இந்த படத்தில் டைலாக்ஸ்லாம் பேசும்போது எப்படி நான் இது சொல்கிறது எப்படி இது பண்ணுறது அப்போ கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் வாக்குவாதமும் வந்துட்டு இருக்கும் டேரக்டரோட பட் அப்போ நம்ம வந்து கதையாக நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப ஒரு அந்த டைலாக் கூட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அந்த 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 படத்துக்கான ஒரு அந்த அந்த கதையோட கருவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அண்ட் எடிட்டர் சார் ரொம்ப நல்லா இருக்குது அதாவது ட்ரெய்லர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது உங்களோட படங்கள் எல்லாமே சூப்பராக பார்த்து ரசிச்சுருக்குறேன் அண்டு நீங்கள் உங்களுக்கு ஆக்சுவலி ரெண்டு படம் ரிலீஸு இந்த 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 ரிலீஸில் ஸோ நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு டைலமா லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் தான் உங்களுக்கும் இந்த இது இருக்கும் ஸோ ஐ எம் வெரி மச் லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபார் த அதாவது இந்த படத்தில் எப்படி நீங்கள் வந்து ஸ்டோரி சொல்லியிருக்கீங்க எப்படி ஒரு எடிட்டராக எப்படி நீங்கள் அந்த சொல்லியிருக்கீங்க நானே ரொம்ப ஆர்வத்தில் இருக்கிறேன் படம் பார்க்குறதுக்கு அண்ட் அண்ட் ஆப்வியஸ்லி ஒர்க்கிங் வித் பிரியா வாஸ் குட் அண்ட் ப்ரியாவை வந்து நான் ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும் லைக் அவங்க என்னை இன்டர்வியூ எடுத்த காலத்துலேருந்து இன்னும் வரைக்கும் ஷீ இஸ் லைக் யூனோ இஸ் லைக் நிறைய ஷோஸ்லலாம் நான் பார்த்துருக்கிறேன் சும்மா கலாய்ச்சிட்டு எதாவது பேசிகிட்டே இருப்பேன் பட் இட் இஸ் லவ்லி ஒர்க்கிங் வித் ஹர் அண்ட் அண்ட் தேங்க்ஸ் டு பிரபு சார் எனக்கு வந்து இந்த இந்த படம் வந்து அவங்க அவங்களோட லைக் இதிலே நிறைய ஹீரோஸ் இருக்கிறாங்க லைக் சூர்யா சார் இருக்கார் கார்த்தி இருக்கார் பட் இந்த மாதிரி எனக்கு ஒரு கதை கொடுத்தது எனக்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இன்னும் மேலும் நிறைய இந்த மாதிரி நிறைய படங்கள் நம்ம பண்ணோம் இன்னும் லைக் இன்னும் எனக்கும் ஆக்டிங்க்கான ஒரு ஒரு நல்ல ஸ்கோப் உள்ள ஒரு படமாக இருந்தது இது அதே மாதிரி இன்னும் நிறைய படங்கள் உங்களோட நான் ஒர்க் பண்ணோம் அண்ட் பிரபு அவர்கிட்ட சொல்ல போகும்போது ஒரு வாட்டி ஃப்ளைட்டில் கூட நான் கார்த்தியை மீட் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க டீமே லைக் அந்த பொட்டென்ஷியல் டீம் லைக் நாட் ஓன்லி அவங்க ட்ரீம் வாரியர்ஸில் பொட்டென்ஷியல் டீமில் வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி தங்க பிரபாகர் அவங்க எல்லாருமே சேர்ந்து இது ரெய் நிறைய மெனக்கடல் எடுத்துப்பாங்க அவ்வளோ சீக்கிரமாக ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துற மாட்டாங்க ஸோ அந் ஐ திங்க் எனக்கு வரைக்கும் இன்னும் வரைக்கும் நானே படம் பார்க்காம இருக்கிறேன் டப்பிங்கில் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ரொம்ப என்கேஜிங்காக இருந்தது என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட வந்து நான் கொஞ்சம் டப்பிங் பண்ணும்போது கொஞ்சம் சரி ஒரு ரெண்டு மூணு ஃப்ரேம் பாருகிற ஒரு ரீல் பாரு அப்படி எப்படி இருக்குது படம் பாரு அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கிறேன் இது சம்திங் இது இடமோ இருக்குதா இந்த படத்தில் ஏதோ ஒரு இருக்குதுரா அப்படின்னு சொல்லி அவங்களே பயங்கர ஒரு இன்குசிவ்னஸ் எடுத்து இது பண்ணாங்க அண்ட் தேங்க்ஸ் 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 ஃபார் கிவிங் மி திஸ் பியூட்டிஃபுல் ஃபிலிம் அண்ட் வேறு எதாவது மிஸ் பண்ணுறேன்னா எஸ் சாம் சாம் வந்து ஏற்கனவே நாங்கள் கொரில்லாவில் ஒர்க் பண்ணியிருக்குறோம் அண்ட் அதில் அந்த யார்டி நீ அந்த சாங் வந்து உண்மையிலே ரொம்ப ஒரு ஒரு சூப்பர் சாங் அண்ட் அந்த அந்த பாடியில் இந்த சாங்கும் கொஞ்சம் நிச்சயமாக மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன் ஸோ இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும் அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாம் டெக்னீஷியன்ஸ் அசிஸ்டண்ட் டைரக்டர்ஸ் அண்ட் சினிமடகிராஃபரோட அசிஸ்டன்ஸ் அண்ட் அதில் இருக்கிற எல்லா ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எல்லாேருக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு ஒரு என்னோடய கெரியரில் ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும் ஸோ பெஸ் நண்பர்களுக்கு என்னோடய ஒரு இந்த படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட போய் சேர்த்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரிக்வெஸ்ட் கொடுத்துக்கிறேன் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ